අලයිකුම් ආයුබෝවන් වණක්කම්. දර්ගා නගරේ ජමීතුල් උලමා විසින් මේ ගංවතුරින් පීඩාවට පත්ව සිටින සිංහල දෙමළ මුස්ලිම් සියලුම ජනතාව වෙනුවෙන් ආධාර එකතු කිරීමේ වැඩසටහන දර්ගා නගරේ මහා පල්ලියේ ගාව පටන් සියලුම ආගම් සිංහලද මුස්ලිම්ද දෙමළද භේදයෙන් තොරව මෙතනට ඇවිල්ලා අපේ ඕගොල්ලන්ගේ සහයෝගය ලබා දෙන්නට අපේ ජමීතුල් උලමා කණ්ඩායම ඕගොල්ලන්ගේ මේ රටේ ජීවත් වෙන ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා.
பல இடங்களில் வெள்ள அனர்த்தத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு உதவும் முகமாக தர்கா நகர் ஜமியத்துல் உலமா நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் ஒன்று சேர்ந்து எல்லா மஸ்ஜிதுகளிலும் பொருட்கள் பணங்கள் சேகரிக்கப்பட்டு விநியோகிக்கப்படக்கூடிய விடயம் முன்னெடுக்கப்பட்டிருக்குது. மெயினாக ஒரு ஒஃபீஸாக எங்களுடைய டவுனில் அமைந்திருக்கக்கூடிய தக்கியா பள்ளிக்கு முன்னால் ஒரு டென்ட் அடிக்கப்பட்டிருக்குது. அதை எங்களுடைய ஊர் மக்கள் எல்லோருக்கும் முழு மஸ்ஜிதுகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவித்தல் அந்த தாளை கொடுத்து அறிவிப்பதோடு தெரிந்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தவர்களுக்கும் எத்தி வைக்குமாறும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விடயங்களை நினைவுபடுத்தி இன்ஷா அல்லாஹ் அந்த பொருளை பொருளாகவோ பணமாகவோ சேர்த்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கு இன்ஷா அல்லாஹ் முன் வருவோம். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவர்களுடைய முயற்சிகளையும் அல்லாஹ் பரக்கத் புரிஞ்சினதாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. இவ்வாறான பயங்கரமான நிலைமைகளை விட்டு அல்லாஹ் எங்களையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களையும் அல்லாஹ் நிலைமையில சீராக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.